எது நடக்க கூடாது என Edapadi நினைத்தாரோ அது நடந்தது, மொத்தமும் போச்சு. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக கட்சி பல பிளவுகளை கண்டிருக்கிறது. முதலில் சசிகலா வெளியேற்றியது, பின்னர் பன்னீர்செல்வம் வெளியேறியது, தினகரன் புதுக்கட்சி தொடங்கியது என பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்து வருகிறது. அதன் பின் Edapadi தலைமையிலான அதிமுக பல்வேறு தேர்தல்களை சந்தித்துள்ளது. ஆனால் அனைத்திலும் தோல்வியே கண்டிருக்கிறது. அதற்கு காரணம் பாஜக என குற்றஞ்சாட்டியது. பாஜகவால் தான் சிறுபான்மை ஓட்டுகள் வருவதில்லை என பேசத் தொடங்கினர். ஆனால் அது துளியளவும் உண்மையில்லை என இந்த நாடாளுமன்ற தேர்தல் நிரூபணம் படுத்தியது. தமிழகத்தில் பாஜக Annamalai தலைமையில் வேகமாக வளர்ச்சியை கண்டது. அதனால் அதிமுக கூட்டணி இல்லாமல் களம் கண்டது. இதில் பாஜகவுக்கு மிக பெரும் வெற்றியை அளித்துள்ளது. ஆம், அவர்களின் வாக்கு வங்கி இரட்டை இலக்கத்தை தாண்டியது. மேலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுகவில் உட்கட்சி பூசல் தலை தூக்கியுள்ளது. தேர்தலில் 34 தொகுதிகளில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட அதிமுக ஒரு இடங்களை கூட கைப்பற்றவில்லை. மேலும் போட்டியிட்ட 7 இடங்களில் டெபாசிட் இழந்துள்ளது. குறிப்பாக அதிமுகவின் கோட்டையாக இருந்து வந்த தென் மாவட்டங்களில் வாக்குகள் கடுமையாக சரிந்துள்ளன. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுகவில் எழுந்திருக்கும் மாற்று கருத்துக்களுக்கு மத்தியில் Edapadi பழனிசாமியின் நடவடிக்கை எவ்வாறு இருக்க போகிறது என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதிமுக தலைவர்கள் மாறி மாறி கருத்துக்களை கூறி வருகின்றனர். ஆனால் Edapadi பழனிசாமியோ பிடித்த முயலுக்கு 3 கால் என அடம் பிடித்து வருவது அதிமுக தொண்டர்களிடையே பெரும் சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் இதே நிலை தொடர்ந்தால் அதிமுக என்ற கட்சியே காணாமல் போய்விடும் என்று அதிமுகவினரே சமூக வலைதளங்களில் பதிவிடும் நிலை தற்போது ஏற்பட்டிருக்கிறது. மேலும் இன்றைய தேதியில் ஆளும் திமுக மீது மக்கள் கடும் கோபத்தில் உள்ளனர். அதை அறுவடை செய்யாமல் அதற்கான வியூகம் அமைக்காமல் திமுகவின் வெற்றிக்கு Edapadi தான் உதவுகிறாரா என்ற கேள்வி அதிமுகவினரிடையே தற்போது எழுந்துள்ளது. குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்தை அதிமுக கோட்டை விட்டது பேசு பொருளானது. அது குறித்து கருத்து தெரிவித்த முன்னாள் அமைச்சர் SP Velumani, AIADMK BJP கூட்டணி பிளவு ஏற்படாமல் இருந்திருந்தால் 30 முதல் 35 சீட்டுகள் கிடைத்திருக்கும் என்று கருத்து கூறினார். Edapadi பழனிசாமியை பொறுத்தவரை பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி அமைக்கவோ அதுபோல சசிகலா, OPS, TTV தினகரனை கட்சியில் இணைத்துக் கொள்ளவோ விரும்பவில்லை. இதனால்தான் திமுக அசராமல் வெற்றி அடைந்து வருகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவின் வாக்குகளை பாஜக பிரித்திருப்பது, சில தொகுதிகளில் அதிமுகவை பாஜக பின்னுக்கு தள்ளி இருப்பதும் புள்ளி விவரங்கள் மூலம் தெரிய வந்தாலும் Edapadi பழனிசாமி அதை வெளிப்படையாக காட்டிக்கொள்ளவில்லை.
மேலும் தேர்தலுக்கு முன்பு திமுக அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்களை சந்தித்த போது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பின் அதிமுக பிளவுபடும் என்று கூறியிருந்தார். அதற்கு ஏற்றார் போன்றுதான் Edapadi யின் செயல்பாடுகளும் இருக்கிறது. கட்சி ஒன்றுபட்டால் தங்கள் பிடி தளர்ந்து போகுமோ என சுயநலத்தோடு சிந்திக்காமல் கட்சியை கைப்பற்றிக் கொள்வதிலும் கட்சியை காப்பாற்றுவதுமே முக்கியம் என்ற பெருந்தன்மையிலான முடிவினை அனைவரும் கூடி எடுக்க வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் opaneerselvam அறிக்கை வாயிலாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அதிமுகவில் தற்போது நிலவி வரும் மாற்று கருத்துக்களுக்கு Edapadi பழனிசாமியின் முடிவு என்னவாக இருக்க போகிறது? 2024 தேர்தலுக்கான முன்னெடுப்புகள் என்னென்ன? நாடாளுமன்ற தோல்விக்கு பிறகு கட்சியில் ஏற்பட்டிருக்கும் சலசலப்பினை எவ்வாறு சரி செய்வது? எழும் குழப்பங்களை எப்படி கலைப்பது என்பதையெல்லாம் குறித்து ஆலோசனை நடத்தப்படுமா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் எழுந்து வருகின்றன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.